அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிஹர சுப்பிரமணியன். ஒரு புதுமையான தலைப்பு, பரிகாரம் பண்ணினால்தான் பலன் கிடைக்குமா? இது நிறைய பேருக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருது. உனக்கு இந்த கிரகம் அமைஞ்சிருக்கு, இந்த கிரகத்தில் இந்த கிரகத்துடைய அமைப்புகளில் அழுத்தம் இருக்கிறது, இந்த கிரகத்துக்காக நீ போய் இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தால் உனது மனது நிம்மதி கிடைக்கும் என்று ஜோதிடர்கள் சொல்வதை அவர்கள் வரும் அன்பர்கள் கேட்பது ஒரு வழக்கமாக அமைந்தாலும், அந்த வழக்கத்திற்கு மீறி இந்த பரிகாரம் என்பது வாழ்க்கையில் சிறப்பாக அமையுமா? இது கேள்வியாக நிறைய பேருடைய கேள்வியாக அமைகிறது. ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் பரிகாரம் என்பது மனதை பொறுத்து அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஐயா போய்யா, அவர் கிடக்காரு, அவர் பாட்டில் எதையாட்ட ஒரு பரிகாரத்தை சொல்லிட்டு இருப்பார், நீ பாட்டில் இரு, அது பாட்டில் நடக்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அப்படி அல்ல. ஜாதகத்தில் ஒரு கிரகமானது உனக்கு அதிக தாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை வரும்பொழுது அந்த தன்மையை மீறி உனது பரிகாரம் என்பது அங்கே அந்த அம்சத்தை இருக்கக்கூடிய அழகை கொடுக்கும். என்னையா அழகை கொடுக்குமா? நானே நொந்து நூலாகி காடை விற்று, கடைக்காரை விற்று, அதை விற்று, இதை விற்று நான் வந்து உட்காந்து ஒரு பிஸ்னஸை பண்ணி அந்த பிஸ்னஸ் வந்து எனக்கு லாஸ் ஆகி அதை போய் ஓஞ்சி போய் உக்காந்துருக்கேன். நீ வந்து அழகை கொடுக்கும் அதை கொடுக்கும்னு சொல்லிட்டு இருக்கியே அப்படின்னு கேட்குற அன்பர்கள் பல. உனது கிரகம் 8ஆம் கிரகமாக இருந்தாலும் சரி, 6ஆம் கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்தை வலிமைப்படுத்தக்கூடிய தன்மை அமைந்தால் உனக்கு அந்த பிஸ்னஸ், உன்னுடைய தொழில் உனக்கு அங்கே சுமாராகத்தான் இருக்கும். தொழிலில் ரொம்ப வீராப்பு வேகம் கொடுக்காது. ஒரு கிரகமானது தொழில் வீதியிலே 8ஆம் இடத்தில் இருந்தாலோ 6ஆம் இடத்தில் இருந்தாலோ அந்த தொழில்காரகர் அந்த 8ஆம் இடத்தை பார்த்தாலோ 6ஆம் இடத்தை பார்த்தாலோ உனக்கு அந்த தொழில் வேகத்தை கொடுக்காது. வேகம் என்பது உனது செயல்பாடுகள் தான். இப்போ உனக்கு நீ சாமி கும்பிடணும்னு ஆசைப்படுற, நான் எந்த சாமியை கும்பிட்டா நல்லா இருக்கும், இந்த சாமியை கும்பிட்டா நல்லா இருக்குமா, இந்த சாமியுடைய வலிமை நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறவங்க நல்லா இருக்கும். கேட்குறவங்களோட பொறுத்து.
ஒவ்வொருவருடைய ஜாதகத்திற்கும் ஒவ்வொருடைய பலனை கொடுக்கக்கூடியது அவர்களுடைய குலதெய்வம் தான். மாதத்துக்கு ஒரு வாட்டி நீ குலதெய்வத்துக்கு போயிட்டு வா, உனக்கு மனசில் இருக்கக்கூடிய கவலைகள்லாம் சொல்லு, உனக்கு அந்த குலதெய்வமானது உன்னை குலத்தை காக்கக்கூடிய அமைப்பே அமையும். ஒன்று, எந்த தொழில் செய்தாலோ அந்த 10ஆம் அதிபதி 8ஆம் இடத்து அதிபதியோடு பார்வை பெற்றிருந்தாலோ, இல்லை என்றால் 6ஆம் அதிபதியோடு தொடர்பு பெற்றிருந்தாலோ, உனக்கு அந்த 6ஆம் அதிபதி திசை வரும் பொழுதோ 8ஆம் அதிபதி திசை வரும் பொழுதோ உன்னுடைய தொழில் என்பது முடக்கமாக அமையும். அதற்கு எந்த கிரகத்தினுடைய அமைப்பில் அந்த 10ஆம் அதிபதி தொடர்பு கொண்டிருக்கிறாரோ அந்த தொடர்பு இருக்கக்கூடிய நிலைமையில் நீ பரிகாரம் செய்து கொண்டால் உனது பலன் அங்கே கிடந்து பெரிய அளவில் உனக்கு அடிபடாமல் சிறிய அளவில் அடிபட்டு உன்னுடைய வாழ்க்கை தப்பிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை அமையும். இதுதான் பரிகாரம். உன்னுடைய கர்மா அங்கே இருக்கும் பொழுது நீ இப்படித்தான் வாழ்வே அப்படின்னு சொல்லும்போது அந்த கர்மாவை தொலைக்கிறதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. இதுதான் விதி பலன் அப்படின்னு சொல்கிறது. இந்த விதியோடு நாம் வாழ்வது ஒரு சிறப்பாக இருக்கும். அதனால் பரிகாரம் என்பது நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இந்த பரிகாரத்தை நாம் எந்தெந்த கிரகங்களுக்கு செய்ய வேண்டியுமோ அந்தந்த கிரகங்களுக்கு அந்தந்த இடங்களில் செய்தால் அது பரிகாரம் என்பது பலித்தமாக அமையும். உண்மையான விஷயம். இந்த உண்மையான விஷயத்தை கண்டு கொண்டால் விசேஷம். கிரகங்களை சொல்லலை, நீங்கள் இந்தந்த கிரகங்கள் இந்த இடத்துல அமிசா இப்படி நல்லா இருக்குங்கிறத சொல்லலை, அப்படி சொல்லலை, இப்படி சொல்லலைங்கிறது இது பொதுவான பலனை சொல்லி பரிகாரம் என்பது நிவர்த்தி இருக்கிறது. 5 நிமிஷத்துக்குடைய பதிவு இதுதான். மீண்டும் நல்ல ஒரு பரிகாரம் கிரகங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். இதுவரைக்கும் பேசினது பரிகாரம் பண்ணினால் பலன் கொடுக்குமா அப்படின்னா, பரிகாரம் பண்ணினால் உங்களுக்கு பலன் கொடுக்கத்தான் செய்யும். இது உண்மை. அது இறைவனுடைய வழிபாடு பரிகாரமாக இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.